ஒரு கடவுள் இருப்பது ஒரு கடவுள், அவரை போதிக்க எதற்கு 4100 மதங்கள் என்பதுதான் கேள்வி. அதனால் ஏதோ எங்கேயோ சரியில்லை. அப்போ ஏனென்றால் மதங்கள் வளரவில்லை, அதுதான் முக்கியம். அனுபவத்தால் உணரவில்லை, எல்லாம் தீரி தான். அதாவது என்னுடைய தாத்தா அதை பின்பற்றினார், அவருக்கு அவருங்க அப்பா அதை பின்பற்றினார், அவர் அப்பா அவர் அப்பா அவர் அப்பா, அப்படி போய் கடைசியில் போயிட்டு இருக்கு. அதனால் அது பரம்பரையாக அப்படியே பின்பற்றி கொண்டு வர்றாங்க. ஆனால் அதில் ஒரு விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி நம்ம என்னுடைய அப்பா அவருடைய தாத்தா அவருடைய தாத்தா அப்படியே போய்கிட்டு இருந்தால் எங்கிருந்து வருது? குரங்குல இருந்து வருது. நம்ம பிறந்தவன் மனிதன்றாங்க. குரங்கு தான் நம்முடைய எல்லாரோடைய பெரிய மூதாதையர்கள், அவங்க வழியாக தான் நம்மெல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதனால் அந்த வேதங்கள் என்ன சொல்லுகிறதோ அதை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்பது ஃபண்டமெண்டலிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபண்டமெண்டலிசம். ஆனால் அது சித்தி மார்க்கம் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. நீ அதை அனுபவிக்க வேண்டும், உன்னுடைய அனுபவம் எதுவோ அதுதான் உண்மை. அது உண்மையாக இருந்தால் கூட உனக்கு அனுபவம் இல்லை என்றால் அதை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறதான் சித்தி மார்க்கம்.